வணக்கம் அரியலூர் மாவட்டம் தாப்புலூர் ஒன்றியம் கார்குடிக்கிளை ஆரம் நேரு தமிழக வெற்றி கழகத்தில் மக்கள் இயக்கமாக இருந்து பத்து வருஷமாக செயல்பட்டு இருக்கான் இப்போ வந்துட்டு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பெரிய தர்ஷினிங்கிற இவங்க நம்ம கட்சியில் இணைக்கணும்னு வந்து கேட்டாங்க சரி நம்ம கட்சியில் என்னைக்குமே பெண்ணுக்கு முன்னுரிமை உண்டுன்னு அவங்கள சேர்த்துக்கிட்டோம் உறுப்பினர் கார்டு போடுங்கன்னு சொன்னோம் போட்டுட்டேன்னு சொல்லி செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இரண்டு காலமாக நேற்று கொடியேற்றம் திருவிழா முடிந்து நடந்து கொண்டிருந்தபோது அவங்க அண்ணனும் அவங்க தம்பியும் அந்த மாற்றுக் கட்சியில் இருக்கிறாங்க டிஎம்கே இசிக்கேங்கிற கட்சியில் இருக்கிறாங்க இந்த கொடியேற்றம் திருவிழா அன்னைக்கி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு கலங்கரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக அந்த பெண்ணை இரண்டு மாதத்துக்கு முன்னாடி இவர்களை அனுப்பி வைத்து இந்த மாதிரி ஒரு செயலை செய்து தமிழக கெட்ட பேரும் ஒரு விதமான அசிங்கத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்களே இன்று காலை பிரஸை கூப்பிட்டு இந்த தமிழக வெற்றி கழகம் இயற்றிய குடி கம்பத்தை அவர்களே இறக்கிவிட்டார்கள் இதன்படி பிரியதர்ஷினி அவர்களுக்கு தமிழக வெற்றிகழகின் சூ டிஎம்கேவில் இருக்கக்கூடிய பொறுப்பாளரும் டிசிஆர் இருக்கக்கூடிய பொறுப்பாளர் அவங்களுடைய அண்ணன் தம்பி இருவரும் சேர்ந்து தமிழக வெற்றிகழகத்தை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக சூழ்ச்சி தனமாக அவர்களை அழைத்து வந்து இந்த கட்சியில் சேர்த்து இந்த மாதிரி தீர்மானங்களை நடத்தி முடித்து இருக்கிறார்கள் களங்கப்படுத்தி விட்டார்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் நிர்வாகிகளும் தளபதி அவர்களையும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நான் கண்டி வன்மையாக கண்டிக்கிறேன்